கலை. இப்ப Varmakkalai வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, வர்மக்கலைங்கிறது நம்ம பெரும்பாலும் நம்ம என்ன தெரிஞ்சு நம்ம மைண்ட் என்ன இருக்குன்னு சொன்னா அடிதடி சண்டை அப்படிதான் இருக்கும். அது உண்மைதான். இப்ப வர்மக்கலையில வந்து போர்முகம் ஒன்று இருக்கு. போர்முகம், தற்காப்பு முகம், அடுத்து வைத்திய முகம். இப்போ போர்முகம் வந்து சண்டை போடுறது. இப்ப ஒருத்தர் வந்து சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாக்குறது, அல்லது பக்கத்துல சண்டைக்கு வராங்க எதிர்த்து போராடுறது, சண்டை போடுறது வந்து போர்முகம் சொல்றோம். அது வந்து சண்டை போடுவதற்காக உள்ளதுதான் போர்முகம் அப்படின்னு சொல்றது. பட் சண்டை போடுறதுக்கு இப்ப நேரம் இருக்கா? நோ. அவங்க வேலை பார்க்கறதுக்கே நேரம் கிடையாது. அதனால சண்டை போடுறதை பத்தி அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து வந்து செல்ஃப் டிஃபென்ஸ். செல்ஃப் டிஃபென்ஸ் என்னன்னா, செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொன்னால் தற்காப்பு முகம். இப்ப நம்மள வந்து யாராச்சும் தாக்க வர்றாங்க, அந்த சமயத்துல வந்து நம்மளை எப்படி அவங்கள்ட்ட இருந்து காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறது தான் தற்காப்பு முகம் அப்படின்னு. இப்ப இங்க நம்ம அது ஒரு இடத்துல ஹரிப்பிரியார் ஒரு பொண்ணை வந்து கொண்டுட்டாங்கல்ல, எடுத்து கொண்டுட்டாங்கல்ல, நைட் ஷிஃப்ட் வருகிறத. அதுக்கு வந்து தற்காப்பு முகம் தெரிஞ்சிட்டு சொன்னால் 4 பேர் 5 பேர் அடிக்கலாம். ஓகே, அப்ப அந்த இருந்து எப்படி காப்பாத்திக்கிறது? அப்ப தற்காப்பு முகம் திவலைக்காலம், திலத்த காலம், திவலைக்காலம், திவலைக்காலம் துண்டு வருமா. அதாவது திவலைக்காலம் வந்து இந்த தொப்புல இருந்து நேரா இங்க இந்த அக்களுக்கு பக்கத்துல இருக்க திவலைக்காலம், அதுல வந்து ஜஸ்ட் இந்த சின்ன வச்சு நம்ம கட்டிப்பிடிக்க வரோம்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு இங்க அடுத்தவங்க தலை மயக்க முடியும். அடுத்து இங்க பேசியிருக்க இங்க அடிச்சிடுறது. அடுத்து வந்து செவிக்குத்தி காலத்துல அங்க அடிச்சிடுறது. அடுத்து துண்டு உருமத்துல வந்து அடிச்சிடுறது. இது மாதிரியான தற்காப்பு, செல்ஃப் டிஃபென்ஸ். அதாவது நம்ம உயிருக்கோ உடலுக்கோ பாதிப்பு ஏற்படும் பொழுது நம்மளை காத்துக் கொள்வது என்னது? தற்காப்பு முகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வைத்திய முகம். இப்ப நம்ம அதிகமா எதை கான்சென்ட்ரேட் பண்றோம்? இப்ப இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் பெண்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துறோம். இப்ப நம்மளுக்கு வந்து இந்த வைத்திய முகம்னாக்க நம்ம வர்மக்கலையில் வைத்திய இந்த வர்மக்கலையை பயன்படுத்தி எப்படி ஒருத்தர் நோயாளியை வந்து சரி பண்றது, அவங்களுக்கு பிரச்சனையை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நம்ம வைத்தியம் பார்க்கிறோம். இப்ப வைத்தியம் தான் அதிகம் கான்சென்ட்ரேட் பண்றோம். அடிக்கடிக்கு நம்ம அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஓகேயா? இப்போ ஒரு கையை தூக்க முடியல, பாத்தீங்கன்னா புஜ வரும், கம்புக்குழி வரும், கை பெருக்க ஒளி, இதை மூணையும் நீங்க அடுத்து வந்து கையை தூக்கிடுவோம். நம்ம எக்ஸ்ரே மாதிரி இருக்கிற அது இது எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் கம்புக்குழி வரும் பின்னாடி இந்த புஜ வரணும், அடுத்து கை பெருக்க ஒளி, இதை மூணையும் பண்ணாலே அவங்க கையை தூக்கிடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சித்தர்களும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. இப்பெல்லாம் பண்ணா தெரியாது. இப்ப இதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நம்மளுக்கு சண்டை போடுறதுக்கு நேரம் கிடையாது. சண்டை போடுறதுக்கு இந்த வைத்திய முறை கிடையாது. வைத்திய முகம் என்பது ஒரு நோயாளியை குணப்படுத்துவதுதான். இப்ப இந்த படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தச நாடிகள் தெரிஞ்சுக்கணும். தச நாடிகள் அப்படின்னா நாடிகள் நத்திங் பட் நாடிகள் என்ன அப்படின்னாக்க டிஸ் லைக் மெரிடியன். அக்குபஞ்சர் எப்படி மெரிடியன் சொல்றாங்க இல்லையா, அது போற பாதை, அதுல தான் புள்ளிகள் இருக்கு. ஓகேயா? அப்ப தச நாடிகள்னா இடகலை, பிங்கலை, சுழுமுனை, நடுநாடி அல்லது பிரம்மநாடி, காந்தாரி, அலம்புருடன், சிங்குவை, சங்கினி, அத்தி, குருடன். இப்ப இந்த இடகலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வலது கால் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தொடங்கி மேலேறி மூலாதாரை தொட்டு மேலேறி இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னார், இந்த இடத்துல நெஞ்சு பகுதியில விரிந்த கத்தரி போல் மேலே சென்று இடது நாசியில முடியும். ஸோ வடகலை பிங்கலைங்கிறது வடகலை தான். ஓகே, அது மாதிரி வலது காலை தொடங்கி வலது இங்கே வந்து முடியும். அதே போல சுழுமுனை ரெண்டு இருக்குள்ள நடுநாள் சுழுமுனைங்கிறது இல்லையா, பின்னாடி இங்க மூலாதாரத்தை தொட்டு பின்னாடி வந்து முடியும். அடுத்து வந்து நடுநாடி முன்பக்கம் வர்றது. அடுத்து காந்தாரி என்றால் கண்ணோட தொடர்புடையது. மூலாதாரத்தை தொடர்புடைய கண்ணுல முடியும். அடங்குறது காதுல முடியும். சிங்கம் வாயில முடியக்கூடிய அந்த நாடி. அடுத்து வந்து சங்குனிங்கிறது வந்து மார்பு பகுதி, அத்தி கை கால் எலும்புகள்ல இருக்கக்கூடிய நாடி அது. அதே கூட வந்து கால் பாதத்துல இருக்கக்கூடிய நாடி தான் சொல்றோம். அடுத்து இந்த தச நாடிகள் சரியா இல்லைன்னா தச வாயுக்கள் வந்து சரியா செயல்படாது. அப்ப தச வாயுக்கள்னா பிராணன், பிராணன், பிராணன் என்னது? மூச்சு, காற்று, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், சுவாச மண்டலம். அடுத்து வந்து அபானன், அவன் வந்து கழிவு மண்டலம், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம், கழிவு மண்டலம். சமானன்னா செரித்தல் பணி, வியானன்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம். இப்போ உதாரணம் சொன்னா, உதாரணம் வந்து உதாரணம் சொன்னேன் சவுண்டு, உதானம், உதாரணம், உதாரணம் சவுண்டு.
சவுண்ட்.
கூர்மன்னா என்ன சொன்னேன்? விஷன், பார்த்தல். நாகன்னா சுருங்கிய தன்மை, சுருங்கிய கான்ட்ராக்டிங் எக்ஸ்பான்ஷன். இப்போ ஹார்ட் இருக்கு, அந்த சுருங்கிய தசைகள் இருக்கு இல்லையா, அதான் வந்து என்ன நாகம். திருகரம்னு சொன்னா
எமோஷன். எமோஷன்.
எமோஷன்ஸ், எமோஷன்ஸ் உணர்வுகள், மகிழ் உணர்வு, மகிழ் உணர்வு, பய உணர்வு, காம உணர்வு, இது மாதிரி உணர்வுகள் பாதிப்பு இருக்கப்ப நிறுவனம் திருகரம். அடுத்து வந்து தேவத்தத்தம்னா தேவைகளை தெரிவித்தல். நம்மளுக்கு என்ன தேவை என்பதை தெரிவிக்கிறதா என்னது? இப்ப தேவைக்கு தெரிவிக்கிறது பசி ஒரு தேவை, கொட்டாவி ஆக்சிஜன் தேவை. அந்த மாதிரி தேவையை தெரிவித்தல் என்னது?
உயிர் பிரிந்த பின்.
தேவையை தெரிவிக்கிறது தேவதத்தம்.
தேவை.
தனஞ்சயங்கிறது உடலில் உயிர் உடலை விட்டு பிரிந்தவுடன் செயல்படக்கூடிய தனஞ்சயன் இருக்கு. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுல இந்த தச வாயுக்கள்ல பிராணன், அபானன், சமானன், வியானன் இது மிக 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 முக்கியமாக கருதப்படுகிறது. பிராணனது மூச்சு காற்று ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், இது அபானன் வந்து எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம், இது வந்து செரித்தல் பணி, இது வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம். எடுத்து போயிட்டு செரித்த உணவை எடுத்துக்கொண்டு எல்லா செல்களுக்கும் கொடுக்கிற பணி இது செய்யுது. அப்ப இந்த ஒரு ஒரு நபர் ஒரு நோயாளி வருகிறார் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? பிராணன், அபானன், சமானன், வியானன் நல்லா இருக்கணும்னு பார்க்கணும். நல்லா நல்லா முடிச்சுருவீங்க.
நல்லா பாத்ரூம் 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் போறீங்களா? நல்லா சாப்பிடுறீங்க, நல்லா சாப்பிடுறீங்களா? பசிக்குதா? ஓகே. நல்லா சுறுசுறுப்பா இருக்கீங்களா? ஓகே. அப்ப என்ன நடக்கும்? பிராணம் அபானம் சமான வியானம் தேவை. இது நாலு சரியில்லைன்னு சொன்னால் தனஞ்சய வேலை பார்ப்பாரு. தனஞ்சய என்னது? அப்ப உயிர் பிரிந்தவன் சொல்றோம். அப்ப வந்து இது மூணு ஒரு மனிதனுக்கு நிறைவாக இருக்க வேண்டும். ஓகேயா? இப்ப இதை பண்றதுக்குள்ள பருவப்பிடிகளை பார்க்க போறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வாதம் பித்தம் கபம். வாதம் பித்தம் கபம். சோ இதுல வாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வாதம், இது வாதம், இது பித்தம், இது கபம். ஓகே. இப்ப வாதம் அப்படின்னு சொன்னா அடிவயிறு பகுதியை காட்டியிருக்கேன். தொப்புளிக்கு கீழே வாதம். அங்க என்ன இருக்கு? கிட்னி இருக்கு, சிறுநீர் பை இருக்கு. அப்ப நீரோட தொடர்பு வாதம் நல்லா. இந்த பித்தம் அப்படின்னா அங்க செரித்தல் பணி. இது வந்து எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டத்தோட தொடர்புடைய வாதம். அப்ப நீர் வந்து நல்லா பிரியணும், பாத்ரூம் ஒழுங்கா போகணும். என்ன இங்க என்ன லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்கு, யூரினரி பிளாடர் இருக்கு, கிட்னி இருக்கு, இதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய வேண்டும் வாதம். இந்த பித்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் என்ன இருக்கு? லிவர் இருக்கு, கால்பிளாடர் இருக்கு. லிவர் வந்து பித்தத்தை சுரக்கிறது, பித்த நீரை சுரக்கிறது. பித்தப்பை வந்து பித்தரை சேமித்து வைக்கிறது. ஓகேயா? ஆப்போசிட் சைடு என்ன இருக்கு? இங்க இங்க லிவர் இருக்கு, இந்த பக்கம் என்ன இருக்குது? இங்க பேங்க்ரியாஸ் இருக்கு, ஸ்ப்ளீன் இருக்கு. ஓகே, அதுக்கு கீழே பெருங்குடல் இருக்கு, பெருங்குடல் ஒரு பகுதி இருக்கிறது. அப்ப இந்த பித்தமும் சரியா வேலை பார்க்கணும். அப்ப பித்தம், வாதம், பித்தம், கபம், இதுல வந்து இந்த பித்தம் வந்து சரியா வேலை செஞ்சாதான் செரித்தல் பணி ஒழுங்கா. அப்ப செரித்தல் ஒழுங்காக இருந்தாலே என்ன ஆயிரும்? இந்த பித்தம் ஒழுங்காக இருந்துச்சு சொன்னால் செரித்தல் ஒழுங்கா இருக்கும். செரித்தல் ஒழுங்கா இருந்துச்சுனாக்க அப்ப ஆட்டோமேட்டிக்கா நல்ல கார்போஹைட்ரேட்டு, நல்ல மாவுச்சத்து கிடைக்கும். அப்ப வந்து உங்களுக்கு வந்து நல்ல மாவுச்சத்து கிடைச்சிச்சுன்னா நம்ம செல்கள் வந்து அதை உள்வாங்கிக்கணும். ஒருவேளை அந்த செரித்தல் ஒழுங்கா கிடைக்கலன்னா அந்த கார்போஹைட்ரேட், அந்த குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, அது வந்து not acceptable, நிராகரிச்சிடும். யார் நிராகரிக்கிறது? நம்முடைய செல்கள். உங்க நம்முடைய செல்களுக்கு அவ்வளவு அறிவாற்றல் இருக்கிறது. இந்த செல் இல்லையா, ஒரு நல்ல குளுக்கோஸ் மாதிரி எடுத்துக்கிறோம். அதனால இப்ப நல்ல செல், நல்ல ஒரு குளுக்கோஸ், நல்ல ஒரு மாவுச்சத்து போனதான் நல்ல ஒரு இன்சுலின் சுரக்கும். அதாவது சாரி, ஒரு இன்சுலின் மூலக்கூறு சுரக்கும். ஒரு இன்சுலின் மூலக்கூறு சுரந்தா தான் ஒரு குளுக்கோஸ் வந்து நம்ம செல்கள் வந்து உள்வாங்கிக்கிறோம். அல்ல என்ன பண்ண நிராகரிச்சிடும். அப்ப நிராகரிக்கப்பட்ட குளுக்கோஸ் எங்க போகும்? ரத்தத்தில் போயிடும் அல்லது யூரின்ல போயிடும். அப்பதான் சர்க்கரை மிகை நிலை என்று சொல்றோம். அப்ப நீங்க செரித்தல் ஒழுங்குபடுத்தாதான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு சர்க்கரை வியாதியில இருந்து காப்பாற்ற முடியும். அப்ப நல்ல செரித்தல்னா நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப கார்போஹைட்ரேட் எடுத்துக்கணும், நல்ல உரம் கலக்காத, பூச்சி மருந்து கலக்காத நல்ல. இப்ப அரிசி பாக்குறீங்க, அந்த அரிசி வந்து எவ்வளவு நாளைக்கு வச்சிருக்கீங்க? ஒரு வருஷம் வச்சிருக்கீங்க, 2 வருஷம் வச்சிருக்கீங்க, கெடாது. ஏன்?
பூச்சி மருந்து அடிச்சு உங்களுக்கு டெலிவரி பண்றாங்க. அப்ப அதை சாப்பிட்டு எப்படி நோய் வராம இருக்கும்? அப்ப அந்த குளுக்கோஸ் நம்ம உடம்பு எப்படி எக்ஸப்ட் பண்ணிக்கும்? அப்ப நிராகரிக்கும். நிராகரிக்கும் சர்க்கரையுடைய அளவு ரத்தத்துல யூரின் அதிகமாக, அதுதான் சர்க்கரை நோய் என்று சொல்லிக்கிறோம். அப்ப இந்த பித்தம் ஒழுங்காக இருந்தா, இந்த பித்த பகுதி ஒழுங்காக இருந்தா தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதி வருது, செரித்தல் பணி ஒழுங்காக நடக்கும். அடுத்து கபம். கபம் என்றால் என்னது? கபம் இந்த பகுதி. அப்ப அங்க என்ன இருக்குது? லங்ஸ் இருக்கு. லங்ஸுக்கு அப்புறம் இருக்கு ஹார்ட். அப்ப நண்பர்களே, நேயர்களே, வணக்கம். நம்ம வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கணும், 100 ஆண்டுகள் நோய் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் வாதம், பித்தம், கபம் இது மூணு சீராக இருக்க வேண்டும். ஸோ வாதம் என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அடிவயிறு, அடிவயிறுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி இருக்கு, யூரினரி பிளாடர் இருக்கு, பிறப்புறுப்புகள் இருக்கு, அடுத்து வந்து கர்ப்பப்பை போன்றவைகள்லாம் இருக்குது, வாதம் சொல்றோம். அடுத்து பித்தம் என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்க லிவர், கால் பிளாடர், பேன்கிரியாஸ், ஸ்ப்ளீன் போன்றவைகள் இருக்குது, அது வந்து பித்தம் சொல்றோம். இங்க பெருங்குடல், சிறுகுடல் இது எல்லாமே இருக்குது. அடுத்து கபம் என்று சொன்னால் இங்க லங்ஸ், அந்த ஹார்ட், இந்த மூணு இந்த உள் உறுப்புகள், ராஜ உறுப்புகள் நல்ல வேலை பார்த்தீங்கன்னா நோய் நொடி இருக்காது. அப்ப இந்த மூணையும் வாதம், பித்தம், கபமையும் சரி பண்ணுவதற்கு வர்மத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்து கல்லடை காலம், தொப்புல இருந்து 4 விரல் கல்லடை காலம், தொப்புல இருந்து 4 விரல் மேலே பாத்தீங்கன்னு சொன்னால் உரிமை காலம். அதே போல இங்கே ஒட்டு வரும். இந்த புள்ளிகளை நீங்கள் மூலமாக வர்ம பயிற்சி செய்வதனால் இது மூணை ஒழுங்குபடுத்தலாம். அதுவும் இல்லாமல் அக்குபஞ்சர்னா இந்த பகுதி SP6, இந்த இப்ப வாதம், பித்தம். வாதம் எதை சொன்னேன்?
Kidney and
excretory system, நீர் பிரிகிறது அல்லது வந்து மற்ற கழிவுகள் எல்லாம் பிரிகிறது, அதுவும் மிக முக்கியமானது. அது கழிவு மண்டலம் மிக மிக முக்கியமானது. இது வெளியே தான் நல்லா இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா இங்க நிறைய வந்துட்டு நிறைய குப்பை கூளமெல்லாம் கிடக்குது. ஃப்ரீயா அடிச்சா நல்லா இருக்குமா? இப்ப கிளீனிங் வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப வந்து இது நல்லா இருக்கும். இந்த பித்தங்கிறது வந்து செரித்தலோட தொடர்புடையதுன்னு சொல்லலாம். செரித்தலோட தொடர்புடையது. இந்த கபம் எப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்து லங்ஸ் அண்ட் ஹார்ட். லங்ஸுடைய பணி என்ன? காற்றுல உள்ள ஆக்சிஜனை உள்வாங்கி அதை ரத்தத்துல கலந்துட்டு தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியிடுறது தான் அதனுடைய வேலை. கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியில வரும். அப்போ ஒவ்வொரு செல்கள்லையும் இங்க வாயு பரிமாற்றம் நடக்கும். என்ன பண்ணுவாங்க? இந்த ஆக்சிஜன் எடுத்துக்க, கார்பன் டை ஆக்சைடு இருக்கும் சொல்லிட்டு கொண்டு வந்து வெளியே விடும். அப்ப இந்த ரத்தத்துல வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நியூட்ரிஷனும் டெலிவரி பண்ணும். அப்ப ஆக்சிஜனும் டெலிவரி பண்ணும். தேவையில்லாத கழிவுகளையும் தேவையில்லாதையும் கொண்டு வந்து என்ன பண்ணும்? தேவையில்லாத வாயு பொருட்கள் இருக்கு இல்லையா, நைட்ரஜன் போன்ற வாயு பொருட்கள் அதை வந்து வெளியில வரும். அப்ப வந்து உங்களுக்கு வந்து இந்த கபம் வந்து நல்லா வேலை பார்த்தா தான் என்னாகும்? ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருந்தா தான் ஆக்சிஜனை டெலிவரி பண்ணலாம். ஆக்சிஜன் டெலிவரி பண்ணத்தான் ஒவ்வொரு செல்லும் உயிரோட இருக்கும்.
அப்ப அங்க இருக்க தேவையில்லாத nitrous oxide, nitrous oxide plus carbon dioxide போட்டெல்லாம் எடுத்துட்டு, பிளஸ் கார்பன் டை ஆக்சைடு போட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில விடும். அப்ப வந்து இந்த மாபெரும் பணிக்கு வந்து கபம் ஏரியா. அப்ப எது முக்கியம்னா எல்லாம் முக்கியம் தான். ஓகேயா? அப்ப கபம் நல்லா வேலை செய்யறதுக்கு இதை பார்த்துக்கலாம். இத ஒழுங்கா வேலை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா அன்றாடம் நல்ல எக்ஸிகிரிஷன், அதாவது கழிவு நீக்கம் செய்ய வேண்டும். ரெண்டாவது வந்து செரித்தல் ஒழுங்கா நடப்பதாக பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிடணும். ஓகே. அடுத்து வந்து மூச்சு காற்று பிராணாயாமம் அல்லது வருவ பிராண யோகா இது மாதிரி பண்றப்ப இது வந்து கபம் வந்து சரியா போயிடும். இது இல்லாம இந்த வாதம் பித்தம் கபம் மூணையும் நம்ம வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு நேச்சுரல் ரெமடிஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. நம்முடைய கேரட் இருக்கு இல்லையா, இந்த கேரட்டை வந்து நல்லா ஜூஸ் போட்டு அதுல வந்து கொஞ்சம் மோர் கலந்துட்டு அதுல வந்து எலுமிச்சை சாறு கலந்துட்டு அதை வந்து குடிச்சிட்டு வர உங்களுக்கு வந்து மூணுமே சரியாகும். அல்லது பீட்ரூட் இருக்குல்லே, பீட்ரூட், அந்த பீட்ரூட் ஜூஸ் போட்டு அதுல வந்து என்ன பண்ணணும், அதுல வந்து எலுமிச்சை சாறு கொஞ்சம் மோர் கலந்து அதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு என்ன ஆகும், வாதம் பித்தம் கபம் மூணுமே சரியா போகும். ஓகேயா? இந்த மூணையும் செஞ்சுட்டு வரணும். பிளஸ் வந்து என்ன பண்ணணும், நம்ம இவங்களுக்கு கூட ரேகாவுக்கு வந்து இது சாப்பிட்டு நல்லா ஹீமோகுளோபின்
ஆமா சார், ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா சார், ஹீமோகுளோபின் நல்லா டெவலப் ஆயிரும் சார். ஹீமோகுளோபின் நல்லா இதாயிரும்.
ஹீமோகுளோபின் வந்து குறைவாக இருக்கிறது. அப்ப ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தா டெலிவரி பண்ண முடியாது.
ஆமா சார்.
ஹீமோகுளோபின் தான் டெலிவரியா தானே அந்த ஆபீஸ்ல கூட டெலிவரி பண்ணுது.
ஆமா.
அப்போ வந்து இதை வந்து சாப்பிட்டா அவங்க நல்லா பசங்க.
ஆமா சார்.
அவங்களுக்கு வந்து ரேகாவுக்கு வந்து இதை சாப்பிட்டு இந்த வாதம் பித்தம் கபம் மூணையும் ஒழுங்குபடுத்தி இந்த மூணையும் செஞ்சுட்டு வரணும். பிளஸ் வந்து என்ன பண்ணணும், நம்ம இவங்களுக்கு கூட ரேகாவுக்கு வந்து இது சாப்பிட்டு நல்லா ஹீமோகுளோபின்
ஆமா சார், ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா சார், ஹீமோகுளோபின் நல்லா டெவலப் ஆயிரும் சார். ஹீமோகுளோபின் நல்லா இதாயிரும்.
ஹீமோகுளோபின் வந்து குறைவாக இருக்கிறது. அப்ப ஹீமோகுளோபின் குறைவா இருந்தா டெலிவரி பண்ண முடியாது.
ஆமா சார்.
ஹீமோகுளோபின் தான் டெலிவரியா தானே அந்த ஆபீஸ்ல கூட டெலிவரி பண்ணுது.
ஆமா.
அப்போ வந்து இதை வந்து சாப்பிட்டா அவங்க நல்லா பசங்க.
ஆமா சார்.
அவங்களுக்கு வந்து ரேகாவுக்கு வந்து இது சாப்பிட்டு இந்த வாதம் பித்தம் கபம் மூணையும் ஒழுங்குபடுத்துகிற கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், அதுல மோரும் கலந்துக்கணும், கொஞ்சம் எலுமிச்சம் கலந்துட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியா போயிடும்.
ரெண்டுமே குடிச்சா நல்லா
இது வந்து பண்றப்ப உங்களுக்கு நல்ல இந்த வாதம் பித்தம் கபம் மூணையும் ஒழுங்குபடுத்துகிறப்ப நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும். 100 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் வந்து வாழணும். எப்படி வாழணும்?
ஆரோக்கியமா ஆரோக்கியம்.
ஆரோக்கியமாக இருக்கணும். படுத்த படுக்கையானோ நம்மளும் ஆரோக்கியம் இருக்கணும். சரி, நம்ம 100 வருஷம் இருக்கீங்க, சுற்றத்தார்கள் அவங்களும் 100 வருஷம் வச்சுக்கணும். இப்ப எல்லாரும் இல்லாம நம்ம ஒரு ஆள் இருக்கிறது அதோட வேதனை அது. ஓகேயா? அப்ப நம்மளும் நம்ம சுற்றத்தார்களும் நல்லா இருந்தா தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்ப நம்மள ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கும் மத்தவங்க ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கும் இது மூன்று ரொம்ப ரொம்ப அவசியம். ரைட்டா? ஓகேவா? இதுல டவுட்?
இல்ல.
இந்த இந்த இது சொல்லிட்டேன். இது வந்து கபம், கபம் சரியா போறதுக்கு வந்து இது ஒட்டு வர்மம். ஒட்டு வர்மம். இப்ப இது வந்து தொண்டைக்குழி, தும்மி காலம் தொண்டைக்குழி சொன்னேன். அதுக்கு கீழே இருக்கதான் என்னது? ஒட்டு வர்மம். இந்த இடம் ஒட்டு வர்மம். இதை பண்றப்ப இந்த இந்த கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் சரியா போகும். இந்த இடம் ஒட்டு வர்மம், மூச்சு திறமை சரியா போகும், லங்ஸ் நல்லா ஒர்க் பண்ணும். இந்த மாதிரி இந்த ஒட்டு வர்மம். ஓகே, இது சரி பண்ணும். இது இது ஓகே. இப்போ வர்மத்துல வந்து இங்க என்ன சொன்னேன்? கல்லடை காலம். இங்க என்ன சொன்னேன்? உரிமை காலம். உரிமை காலம் இங்க, உரிமை காலம் இங்க இருக்கு, எத்தனை இருக்கு? 4 பேர் 5 அளக்கணும். இப்படி இப்படி அளக்கணும், இப்படி அளக்கணும். ஓகேவா? இது இப்படி அளக்கணும். இது என்ன ஒட்டு வர்மம். ஒட்டு வர்மம் வந்து இந்த தும்மி காலத்துக்கு கீழே இருக்கு, இந்த இடத்துல இருக்கு ஒட்டு வர்மம். இப்ப இங்க எலும்பு இருக்கும், அந்த எலும்புக்கு கீழே கிளாவிக்கல் போன், இந்த கிளாவிக்கல் போன் இருக்கும், கிளாவிக்கல் போன் இருக்கும். அதுக்கு இடையில கீழே ஒரு பள்ளம் இருக்கும், அதுதான் ஒட்டு வர்மம். இதை பண்றப்ப கபம் சரியா போகும். கபம்ன்றது ஹார்ட், லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நல்லா போகும். ஓகேவா? இது வந்து நீங்க வந்து ஒண்ணு ஹெர்பல் ரெமடி சொல்லிட்டேன், வர்மத்துல என்னன்னு சொல்லிட்டேன். இப்ப இதுல நம்ம வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு SP6. என்னது?
SP6.
SP6. இங்க வந்து SP36. இப்ப வந்து இப்ப நேச்சர் ரெமடி சொல்றேன். இப்ப வர்மத்துல என்ன சார் பண்ணணும்? உங்க கேள்வி இருக்கு மனசுல. வர்ம புள்ளி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்ப இதை ஒழுங்குபடுத்துவதற்கு கல்லடை காலம். கல்லடை காலம் இந்த வாதம் சம்பந்தப்பட்ட கல்லடை காலம். கலை காலம் தொப்புள்ள இருந்து 4 விரல் கீழே 5 அளவு தொடுற இடம். அதுல வந்து வர்ம வளம் 27 முறை பண்ண வேண்டும். ஓகேவா? இழுத்து வந்து இப்ப இது முடிஞ்சு போச்சு. இங்க இருந்து 4 விரல் கீழே 5 தொடுற இடத்துல வரும் பண்றப்ப 27 முறை வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் சரியா போகும். அடுத்து வந்து பித்தம். பித்தத்தை வந்து சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், இது தொப்புல இருந்து 4 விரல் மேலே, 4 விரல் மேலே. இது கல்லடை காலம். இது என்ன உரிமை காலம். உரிமை காலம் பன்றி வரும், இது காக்கை வரும்னு பேரு. சோ அதுல வரும் சொன்னா இந்த பித்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியா போகணும். 27 முறை பண்ண வேண்டும். அடுத்து கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், இங்க வந்து SP36, இங்க P6, மூணுமே 6 வந்து பாருங்க. இங்க ஸ்பிளீன் 6, ஸ்டமக் 36, இங்க வந்து பெரிகார்டியல் 6. இந்த புள்ளிகளை நீங்க பண்றப்ப என்னாகும் உங்களுக்கு இந்த வாதம், பித்தம், கபம் எல்லாம் சீராக வரும். இந்த 3 புள்ளி நீங்க பண்றப்ப உங்களுக்கு வந்து வாதம், பித்தம், கபம் சரியா போகும். ஸோ இது மாதிரி இப்ப நம்முடைய நேசம் இன்ஸ்டிடியூட்டுடைய இலக்கு என்ன கேட்டீங்கன்னா, தெளிவான, அதாவது நம்முடைய மாணவர்களுக்கு, நம்முடைய சிஷியர்களுக்கு வந்து தெளிவா கிளாஸ் நடத்தணும், தெளிவா சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும், கிளாரிட்டி இருக்கணும். நீங்க ஒரு கான்பிடன்ஸ் வரணும். அரைக்குறை சொல்லி கொடுத்தா அவங்க என்ன ஆகும்? கான்பிடன்ஸ் செய்யலாமா செய்யக்கூடாதா, எதை செய்யணும், அது மாதிரி இல்லாம தெளிவாக சொல்லிக் கொடுக்கும். ஓகேயா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எங்கெங்கயோ போய் அக்குபஞ்சர் படிச்சிடுறாங்க. டவுட் கேட்கறது இறங்கிட்டேன்.
சரி, பரவாயில்ல, I'm happy to சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா என்கிட்ட கேட்பாங்க, சார் நீங்க எவ்வளவு அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு? நெய்வேலியில 27,000ங்க டிப்ளமோ அக்குபஞ்சர், மெட்ராஸ்ல 37,000. ஏன்னா மெட்ராஸ்ல நான் இங்க வரணும் இல்லையா, நான் இருக்கிற இடத்துக்கு நீங்க வர்றதும் நான் இங்க வர்றேன், உங்களை தேடி வர்றேன், அப்ப ஃபீஸ் அதிகம். அப்படின்னா என்ன பண்றேன், எங்கேயாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்ல போயிட்டு 7,000 கட்டி படிச்சேன், ஏன் என்ன பேசிக்னு சொல்லி 7,000 கட்டி படிச்சிடுறாங்க. அது ஒண்ணும் புரியறது கிடையாது. அப்புறம் வந்து திருப்பி வந்து ஃபர்தரா படிக்க 45,000. அப்ப 42 7 45,000 7 52,000 ஆயிருச்சு. இப்ப நம்மளுக்கு வந்து ஆரம்பத்துல நம்ம வந்து 36,000 இருக்குன்னு சொல்றப்ப அவங்க வந்து இது பண்ணிட்டு போயிட்டு இங்க படிச்சிடுறாங்க. படிச்சுட்டு அரைகுறையா படிச்சுக்கிட்டு ஒரு தன்னம்பிக்கை இல்லாம ஒரு தைரியம் இல்லாம அக்குபஞ்சர் பண்றதுக்கு எந்த தெளிவும் தெரியாம அவங்க வந்து அக்குபஞ்சர் பண்றதா பண்றது இல்லையா அப்படின்னு தெரியாம இது பண்றாங்க. அதே வர்மத்திலையும் தெளிவு. இப்ப நான் வர்மத்தை பொறுத்த வரைக்கும் நான் படிச்ச முதல்ல ஒரு ஆசான் படிச்சேன். அது ஒரு ஆசான் என்று சொல்வதோ குரு என்று சொல்வதோ சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குரு என்பவன் யார் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய அறிவாற்றலை அதிகரிக்க வேண்டும். உங்களுடைய அறிவாற்றலை அதிகரிக்க வேண்டும். அப்ப இன்னொன்று அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கில், உங்கள் திறமையை வளர்த்து விட வேண்டும். அந்த கான்பிடன்ஸ் கிரியேட் பண்ணணும். இன்னும் அடுத்து வந்து உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய மனப்பாங்கு, உங்களுடைய பிஹேவியரை மாத்தணும். அவன் தான் நல்ல குருவாக அமைய முடியும். எல்லாரும் கிளாஸ் எடுத்தாலும் குருவாக முடியாது. யார் வந்து நாலேஜ், ஸ்கில் அண்ட் ஆட்டிடியூட் ஆஸ்க்னு சொல்லுவோம், அதை மாற்றாங்களோ அவங்க தான் என்ன நல்ல குரு, தெளிவு குருன்னு அவங்ககிட்ட சரியா போகணும். அப்புறம் வந்து திருப்பி வந்து கேரளா வந்து வந்தாங்க, அவங்க தெளிவு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ராஜஸ்தான் வந்து நான் போபால் கிளாஸ் போயில அங்கே சில அவங்க சொல்லி கொடுத்தாங்க. கடைசியா கண்ணன் ஆசான் ஒருத்தர் இருந்தார், அவர் நல்லா கொஞ்சம் அவர் சொல்லி கொடுத்தாரு. அதை வந்து பயன்படுத்தி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி மருத்துவ ரீதியாக அக்குபஞ்சர் படிச்சதுல நிறைய நாலேஜ் இருந்ததுனால மருத்துவ ரீதியாக இதெல்லாம் சரியா போகுது அப்படின்றத அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அது பண்றப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மருத்துவ ரீதியாக இதெல்லாம் சரியா போகுது அப்படின்றத அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அது பண்றப்ப உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ ஒரு நோயாளிக்கு நிரந்தர தீர்வு அளிக்க வேண்டும் சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? ஒண்ணு வந்து நீங்க முதல்ல தெளிவா இருக்கணும், உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரணும், உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும், குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை வர வேண்டும். அப்ப அவங்க அக்குபஞ்சரை வர்மமும் சேர்த்து பண்றப்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.